ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எல்லோருக்கும் பிடிச்ச ரொம்ப ரிச்சான ட்ரெடிஷ்னலான இந்தியன் ஸ்வீட்டான பாசுந்தி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் கொழுப்புள்ள பால் வந்து எடுத்திருக்கேன். இதை ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் ஊற்றிக்கிறது ரொம்ப பெட்டருங்க. கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிளறுங்க. ஆடை லேசாக திட்டு திட்டாக ஃபார்ம் ஆகி செவந்து வந்தாலும் அதுவும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் பால் வற்றும் போது மூணு சிட்டிகை அளவுக்கு குங்குமப்பூ போட்டு அதில் கொஞ்சம் போல் சூடான பாலை ஊற்றி கரைச்சி அதே பாலில் ஊற்றிட்டிங்கன்னா நம்மளுக்கு இயற்கையான எல்லோ கலர் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் பால் இன்னும் கொதிச்சு வந்துட்டுருக்கும் போது கொஞ்சம் பாதாம் பருப்பை சீச்சு போட்டுக்கோங்க, இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பிஸ்தா பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாட்டி ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கொதித்து வரும்போது நூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரைய விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ண சொன்னதுக்கு காரணம் அப்போ பால் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சீனி கரைஞ்சி வற்றி வரணுங்க. அதுக்கப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறவும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்கு. நம்ம எடுத்ததோ அரை லிட்ரு பால் தான், அதில் நம்மளுக்கு மூணு கப் அளவுக்கு பாசுந்தி கிடச்சிருக்கு. இது நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் குங்குமப்பூ, நட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.